தொடர்ந்து பல்வேறு காலகட்டங்களில் வந்து காவல்துறையினாவே வந்து ஒரு அதிகார துஷ்பிரயோகம், அதிகார தொனியில வந்துட்டு மக்களை, சாமானிய மக்களை, அதாவது அடிப்படையில் சாமானிய மக்களுக்கு எதிராக காவல்துறையினுடைய செயல்பாடுகள் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து அது கடந்த கால அந்த கொலோனியல் மைண்ட் செட்லேயே இருந்து இருக்கக்கூடிய ஒரு செயல்பாடு. அது வந்து சொல்லப்போனால் நம்மளுடைய மக்களை வந்து அது சராசரி சாமானிய மக்களாக, எல்லா அதிகாரமும் பெற்ற மக்களாக பாவிக்காமல் அவர்களை வந்து ஏதோ ஒரு ஜந்துக்கள் போல பாவிக்கிறதும், இல்லை அவர்களை வந்து நம்ம இங்கிலீஷில் சொல்லணும்னா they are not treated as citizens, they are treated as not as citizens. அவங்க வந்து குடிமக்களாகவே கருதுறது இல்லை. அது போன்ற ஒரு நிலைமையை வந்து அந்த கொலோனியல் காலத்திலிருந்தே வரக்கூடிய அந்த மனநிலை அது இன்னமும் வந்து ஊடுருவி இருக்கிறது. அதை வந்து மாற்றப்பட வேண்டும்.
அந்த மனநிலை இன்னும் மாறலன்னு சொல்றீங்களா?
அதாவது மாறல, எஸ் மாறல. அது அதற்கு காரணம் வந்து அந்த நம்மளுடைய சட்டங்களாக.